உண்டியலிலிருந்து கட்டுக்கட்டாக கொட்டிய பணமழை. வயநாடு மக்களுக்காக நாங்க இருக்கிறோம் என நிரூபித்து காட்டிய திண்டுக்கல் மக்கள்.
கவுண்டிங் இப்ப எண்ணி அது எவ்வளவு இருக்குதுங்கிறத அறிவிப்பு செஞ்சோம்.
சில மணி நேரங்களில் நடந்த அதிசயம். திண்டுக்கல்லில் நேற்று வயநாடு மக்களுக்கு உதவும் பொருட்டு ஹோட்டல் உரிமையாளர் ஒருவரால் ஏற்பாடு செய்யப்பட்ட மொய் விருந்தில் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை குடும்பம் குடும்பமாக பலரும் கலந்து கொண்டனர். சற்று நேரத்தில் மக்கள் கூட்டத்தால் அந்த இடமே நிரம்பி வழிந்தது. சாமானிய மக்கள் பலரும் இதில் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற பணத்தை இந்த மொய் விருந்தில் கொடுத்துள்ளனர். சில மணி நேரங்களே நடைபெற்ற இந்த மொய் விருந்தில் சில்லறை காசுகள் முதல் கட்டுக்கட்டான பணம் என மொய் விருந்தில் கலந்து கொண்டவர்கள் பலரும் தந்துள்ளனர். அவ்வாறு பெறப்பட்ட பணத்தை இன்று பலரின் முன்னிலையில் ஹோட்டல் உரிமையாளரால் சேகரிக்கப்பட்ட உண்டியல் பணம் கொட்டி எண்ணப்பட்டது.
மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது கொடுத்திருக்காங்க ஆதரவு. அதுல பாத்தீங்கன்னா கவுண்டிங் இப்ப எண்ணி அது எவ்வளவு இருக்குதுங்கிறத ஒரு அறிவிப்பு செஞ்சோம். 2,16,074 ரூபாய் கலெக்ட் ஆயிருக்கு. இதுக்கு ஆதரவா இருந்த எல்லாத்துக்கும் நான் இந்த நேரத்துல நன்றி.
தமிழர்களின் ஈகை குணத்தை கண்டு இந்த உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு சிறப்பாக நடைபெற்ற இந்த மொய் விருந்து போல் பேரிடர் காலங்களில் தமிழர்களின் பாரம்பரிய மொய் விருந்தினை நடத்தி அனைத்து மக்களின் பங்களிப்பையும் கொண்டு சேர்க்க வேண்டியும் பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் வயநாடு மக்கள்கிட்ட நான் நேராக பேசுகிறேன்னு நினச்சி தான் நான் பேசுகிறேன். நீங்கள் எவ்வளோ உயிர்களை இழந்துட்டு நிற்கிறீங்க. உங்களுக்கு என்ன ஆதரவு நாங்கள் கொடுக்கணுங்கிறது எப்படின்னு தெரியல எங்களுக்கு. தமிழர்கள்லாம் ஒன்று சேர்ந்து எப்பயுமே உங்களுக்கு கை கொடுப்போம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நான் பதிய வச்சுக்கிறேன். நேற்று ஒரு மொய் விருந்து நடத்துகிறோம்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை தான் விட்டோம். ஒட்டுமொத்த திண்டுக்கல் மக்களும் ஒன்று சேர்ந்து வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் உதவுவோம்னு சொல்லிட்டு வந்தாங்க. தின கூலியாளர்கள் முதல் கொண்டு உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு இந்த பணத்தை கொடுத்துருக்காங்க. இது சிறிய தொகையாக கூட இருக்கலாம், எங்களால் முடிஞ்சது. கண்டிப்பாக இதை நீங்கள் ஏற்றுக்குவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். திண்டுக்கல் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த விருந்தில் கலந்துக்கிட்டு கொடுத்துருக்காங்க. வார்த்தை வரல. கண்டிப்பாக இதை நீங்கள் ஏற்றுக்குங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த பணம் உதவும். மேலும் மேலும் உதவி செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். கை கோர்த்து கை கொடுப்போம்.